ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கஷ்டத்தையே நான் அனுபவிச்சிருக்கேன், நம்மளும் ஒரு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கோம்ல, அதனால தான் நான் சொல்கிறேன் எல்லாத்துக்கும். எல்லாரும் சண்டை இல்லாமல் ஒத்துமையாக இருந்தால் உலகத்தில் எவ்வளவு நல்லது நடக்கும் யாருக்கு தெரியுது சொல்லுங்கள். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போனால் பிரச்சனை உலகத்தில் உண்டா? எல்லாரும் மண்ணுக்கு தான் போக போகிறோம். அதை யார் நினைக்க சொல்லுங்கள். பாவத்தை தேடி போய் பண்ணுறாங்க மனிதர்கள். நிறைய பேருக்கு உங்கள் சேனல் லிங்க் அனுப்பிடுறேன் அம்மா. நன்றி சுலோச்சனா, ரொம்ப நன்றி. உங்களுக்கு அந்த புண்ணியமே பாருங்கள் உங்களை சேர்த்து வைக்கும், உங்கள் பிரச்சனை தீரும். படுக்கிற தலையணைக்கு அடியில் 2-3 காசு போட்டு படுங்க. வியாழக்கிழமை என்ன செய்யுங்க, ஒரு அரை கிலோ கொண்டக்கடலையை சுண்டலை வச்சு அந்த சுண்டலை இவ்வளோ இவ்வளோ காணும் எல்லாருக்கும் தானம் பண்ணுங்க. அங்கே கோயிலுக்கு வர்ற பக்தர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காணும் தானம் பண்ணுங்க. குருபலன் வரும். குருபலன் வந்துட்டாலும் உங்கள் கவலையெல்லாம் தீந்துடும். வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க. ஒரு அரை கிலோ கொண்டக்கடலை புதன்கிழமையே ஊற வச்சுருங்க. காலையில் அவிச்சு தாளித்து, தாளிக்க கூட வேண்டாம், 2 உப்பு போட்டு அவிச்சு அப்படியே குளித்து முழுகி சுத்தமாகி கொண்டு தானம் கொடுங்க. இவ்வளோ இவ்வளோ காணும் எல்லாத்துக்கும் நம்ம பாவம் குறையும். நான் பேச்ச ஒன்றுமே சொல்ல மாட்டேன். அடிக்க அடிக்க குனிய தான் செய்வேனே தவிர்த்து நிமிரவன் திருப்பி அடிக்க மாட்டேன். எதுக்கு? நம்ம புள்ள சந்தோஷம் கெட்டு போகும்ல, அதுக்காக அப்படியே யாருட்டேனாலும் வயசானதுனாலேயோ என்னவோ பொறுமை வந்துட்டு யார் என்ன சொன்னாலும் அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கணும். நேற்று பாருங்கள், பைரவருக்கு பூஜை பண்ணினேன், இவ்வளவு பூ கொடுத்தாரு பைரவர். அர்ச்சகர் அர்ச்சனை பண்ணுறாங்க, இவ்வளோ பூவு மடியிலேருந்து விழுகுது. இந்த அருள் போதாதான் நமக்கு, வேறு என்ன வேணும்? அவர் அருள் இருந்தாலே நீங்கள் சாமி கும்பிடையில் 7 பிறவிக்கும் எனக்கு அருள் தாயையா, உன்னைய மறவாமல் இருக்கணும், உன் நினப்பு எனக்கு எப்போதும் கொடு, 7 7 பிறவிக்கு நான் எனக்கு உன் அருளை கொடுன்னு வேண்டுங்க, எல்லா காரியமும் நல்லா நடக்கும்.
இப்போ நிறைய மாமியார் திருந்திட்டாங்களே. நிறைய பேர் மருமக சொன்னது தான் கேட்டுக்கிட்டு போகிறாங்க. நில்லுன்னா நிற்கிறாங்க, உட்காருன்னா உட்கார்றாங்க. ஏன்னா எல்லாரும் படித்து கிராஜுவேட் ஆகிட்டு நீயா நானா பாருங்கள், அதில் மாமியார்கள் பிரச்சனை நிறைய பேசுவாங்க. நிறைய இப்போ திருந்திட்டாங்க. ஏன்னா பிள்ளைகள் ரொம்ப படித்து வருது, பணங்காசு நிறைய இருக்குது. நீங்கள் வாசலில் கூட ஒரு இஞ்சியை நூலில் கட்டி ஆணியில் மாட்டிடுங்க. காஞ்சி போன இஞ்சி கிடக்கத ஒரு நூலில் கட்டி, நம்ம மாவிலைக்கு ஆணி அடிச்சிருப்போம்ல, அந்த ஆணியில் கட்டிடுங்க. அப்போ சண்டையே வராது. நான் இது ஒரு வாஸ்து குறிப்பில் படித்தேன், அதிலிருந்து எல்லாத்துக்கும் சொல்லுவேன். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, குடும்பத்தில் சண்டை வராமல் இருக்க, துளசி செடி வாடி போச்சுன்னு வைங்க, அந்த செடியுடைய கம்புகளை ஒடிச்சு ஒடிச்சு இப்படி பீரோ மேலே செல்ஃபு மேலெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். துளசி கட்டை, இந்த கோயிலில் தர துளசி கட்டை இருக்குது பாருங்கள், அதை வச்சு விளக்கு திரி தூண்டுனீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும்.